Hi friends, welcome to Metro Story. Yes, நம்ம வந்து மகாநதி சீரியல் வந்து அப்கமிங் வீடியோஸ் வந்துருச்சு. ஸோ இப்போ பார்த்துருப்பீங்க, இந்த இமேஜஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்மளுடைய விஜய் வந்து நம்மளுடைய ஐயப்பன் உட்காந்துட்ருக்காரு. ஆக்சுவலாக விஜய் ஆஃபீஸில் வந்து நம்ம ஒர்க் பண்ணுற ஸ்டாஃபை வந்து ஐயப்பனுடைய கேரக்டர் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஸோ அவர் வந்து அந்த அப்பளம் பிஸ்னஸ்க்கே வந்து அவர் வந்து கொஞ்சம் சீன்ஸ்லாம் வந்தார் இல்லையா? ஸோ இன்னமும் அந்த அப்பளம் பிஸ்னஸ் ட்ராக் வந்து அப்படியே ஹோல்ட் பண்ணி தான் வச்சுருக்காங்க. மேடம் ஆர்டர்ஸ்லாம் வரும் போல், பட் அதை கான்சன்ட்ரேட் பண்ணாமல் அவங்க செகண்ட் ஃபேமிலி நோக்கி போயிட்டுருக்கு. அப்பளம் கான்செப்டே மறந்துட்டாங்க. Because நதி அப்பளம்னு நம்ம பேர்லாம் வச்சோம், அதுக்கான ப்ரொமோஷனும் எதுவும் வரல. ஸோ இதோடைய ஐயப்பனுடைய பழைய சீன் ஆக்சுவலாக நம்ம விஜய் கிட்ட ஆஃபீஸில் வந்து வர மாதிரி. ஸோ இப்போ அப்கமிங்கில் மறுபடியும் வந்து ஆஃபீஸ் சீன்ஸ் வரப்போகுது அப்படின்றது தான் அந்த ரெண்டு ஸ்டைல் வந்து உறுதிப்படுது ஐயப்பன் போட்டிருக்காரு. ஸோ அதாவது நம்மளுடைய விஜய் கூட வந்து ஆஃபீஸில் உட்கார பண்ணி, ஸோ ஆஃபீஸ் ட்ராக்கும் வரப்போகுது. ஆல்ரெடி இப்போ வீட்டில் வந்து ட்ராக் போயிட்டுருக்கு இல்லையா? ஸோ ஆஃபீஸ்லேயும் வந்து சம்பவம் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காரு. ஆஃபீஸில் என்னடா சம்பவம், அங்கே வீட்டில் தான் கொடுத்துருக்கான், அதுவே லாஜிக்கே இல்லை, மறுபடியும் ஆஃபீஸ்க்கு எப்பட்றா அப்படின்னு வந்து பார்க்குறீங்களா? ஸோ அதுதான் அந்த மாதிரி யோசிக்காத ஒரு கதையை கொண்டு வரதுக்கு தான் நம்மளுடைய பிபியும் பிரியா தம்பி வந்து கதையை எழுதுவாங்க. வெயிட் பண்ணுவோம், எந்த மாதிரி அப்கமிங் சீன்ஸ் அடுத்தடுத்த BTS வந்தோன்னா நம்ம அதை மேட்ச் பண்ணி ஓரளவுக்கு இப்படி தான் போகுது அப்படின்றத கெஸ் பண்ணலாம் கதை. ஓகேங்களா? இதுக்கு நடுவில் ஆஃபீஸ் வந்து பசுபதியும் வராரு ட்ராக் உள்ள, அதை எப்படி மேட்ச் பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு சீன்ஸும் இருக்குது. சரிங்களா? ஓகே, இது எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம மெட்ரோ ஸ்டோரி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துங்க. தொடர்ந்து அப்டேட் கொடுத்துட்டே இருக்கேன். Thank you.